இது நம்ம பார்க்குற வயநாடு, கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு. இது பார்த்திங்கனாக்கா ஒரு ஆர்டின் ஷேப்பில் கிராஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இங்கே கேரளத்து பெண் குட்டிகள்லாம் வந்துட்டுருக்காங்க. Hi hi hi.
Hi hi hi.
Dance, ஒரு டான்ஸ் அவங்க வந்து ஆடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நாமெல்லாம் வந்து அதை சந்தோஷமாக கண்டு களிப்போம்.
ഏതാ കളിക്കുക? അച്ഛൻ അച്ഛൻ തന്നെ.
இப்போ பாருங்கள், அவங்க டான்ஸ் ஆட போகிறாங்க.
കളി കളി അച്ഛൻ അച്ഛൻ കളി.
சூப்பர் சூப்பர். சொன்ன உடனே தயங்காமல் இங்கே ஆடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ഞങ്ങളുടെ ചാനലിന്റെ നെയിമും കൂടെ ഒന്ന് പറയണേ.
எஸ், நாங்கள் உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம், கவலைப்படாதீங்க.
ഒന്നുകൂടെ കുഡൂസ് വേൾഡ്.
Okay okay.
ഒന്നുകൂടെ വെക്കണം.
அங்கே விஞ்ச் அதோ தெரியுது பாருங்கள், விஞ்ச். அதிலலாம் வந்து நம்ம இளைஞர்கள்லாம் வந்து விஞ்சில் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் அழகான ஒரு டான்ஸ் எங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
അയ്യോ തെറ്റി. കളിച്ചോ കളിച്ചോടി.
எங்கேருந்து நம்ம வெரி குட் வெரி குட், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. Thank you thank you. நம்ம வந்து யாது முறை யாவரும் கேளின்னு சொல்லுவாங்கள்ல, அது போல தான் இப்போ வந்து அவங்க கேரளா பெண்கள்கிட்ட நம்ம பேசும்போது அழகாக அவங்க வந்து நமக்கு கோஆப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே இருக்க பார்க்கு பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்குது. மழையும் இல்லை வெயிலும் இல்லை, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அங்கங்கே ஃபோட்டோ ஷூட் வந்து பிரமாதமாக நடந்துகிட்ருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் மேலே அங்கே பாருங்கள், அதுலேருந்து அப்படியே தாமரைப்பூ மாதிரி இருக்குது. அதில் தாமரைப்பூவில் சுற்றுறாங்க மக்கள்லாம். ரொம்ப அழகாக த்ரில்லிங்காக இருக்குது. ஒவ்வொன்றும் பார்க்கும்போதே த்ரில்லிங்காக இருக்குது. இவங்க வந்து ஒரு ஃபாரின் லேடி இங்கே நிற்கிறாங்க. அந்த லேடி வந்து ஹாய் ஹாய் ஹாய். ஓ, அருமையான ஒரு கிளைமேட்டு. வயநாடு வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அது நமக்கு ஏற்படுத்தி தந்தது. இப்போ எல்லாருமே சீசனுக்கு வயநாடை நோக்கி தான் வந்துட்டுருக்காங்க. நீங்களும் பார்த்ததில் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய அப்படியே பாக்கு மரம் மாதிரி ஒன்று ஒன்றும் அப்படியே அழகாக இங்கே ரவுண்டு கட்டிட்டு நிற்கிது பாருங்கள். மேகத்தையும் பாருங்கள், மேகம் எப்படி மழை வரலாமா வர வேண்டாமா எட்டின்னு பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. சூப்பர். பச்சை பசேன்னு இருக்குது. எங்கே பார்த்தாலும் எங்கே திரும்பினாலும் பச்சை பசேன்னு இருக்குது. இது ஒரு பெரிய டேமு. இந்த டேமுக்கு தான் நம்ம வந்து உள்ளார பார்க்கில் சுற்றிட்டு இருக்கோம். எல்லா மக்கள் வந்து உச்சி வரைக்கும் வந்து இங்கே வந்து ரசிச்சிட்ருக்காங்க. மலையோட உச்சி வரைக்கும் வந்து ரசிச்சிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பூக்கள்லாம் வந்து நமக்கு அப்படியே வந்து இதில் சூரியகாந்தி பூ தோட்டம்லாம் கூட இருக்குது. அதட்டு நம்ம இப்போ போகலை. இது வந்து பார்க்குள்ளே நிற்கிறோம்.
நீங்களும் வந்து இந்த ஏழு கொஞ்சம் அந்த கேரளா ஸ்டேட்டை நீங்கள் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் வந்து நன்றி.